முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். ஆன்மீகம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு திருவெம்பாவை பாசுரப் பாடல் மூன்று பொருள் விளக்கத்தை பார்ப்போம். முத்தன வெண் நகையால் முன் வந்து எதிர் எழுந்தன் அத்தனன் ஆனந்தன் அமுதென்ற உள்ளுரி தித்திக்க பேசுவாய் வந்துன் கடை திறவாய் பத்துடையீர் ஈசன் பழ அடையீர் பாங்குடையீர் புத்தடியோம் புன்மை தீர்த்தாட்கொண்டாற் பொல்லாதே எத்தோனின் அன்புடைமை எல்லோம் அறியோமே நித்தமழகியார் பாடாரோ நம் சிவனை இத்தனையும் வேண்டும் நமக்கேலோர் எம்பாவாய். பொருள்: முத்துப்பற்கள் தெரிய சிரித்து எங்களை மயக்குபவனே, கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாக நீயே தயாராக இருப்பாய் சிவனே. என் தலைவன் என்றும் இன்ப வடிவினின் என்றும் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவன் புகழ் பேசுவாய். ஆனால் இப்போது இவ்வளவு நேரம் எழுப்பியும் எழ மறுக்கிறாய். கதவை திற என்கிறார்கள் தூங்கிக் கொண்டிருந்த தோழி. ஏதோ தெரியாத்தனமாக தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா? இறைவனின் மேல் பற்றுடைய பழமையான அடியவர்கள் நீங்கள். உங்களைப் போல் எனக்கு இந்த விரதம் இருத்ததில் அனுபவம் இல்லை. மேலும் பக்திக்கு நான் புதியவள். தவறை பெரிதுபடுத்துகின்றீர்களே என வருந்தி சொல்கிறாள் வந்த தோழியர். அவளிடம் அப்படி இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பென்பதும் தூய்மையான மனம் அன் என்பதும் தூய்மையான மனம் படைத்தவர்களாலேயே சிவபெருமானை பாட முடியும் என்பதும் எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழ வேண்டும் என்பதாலேயே அவசரப்படுத்துகின்றோம் என்றனர். விளக்கம்: ஒரு நாள் கோயிலுக்கு போவது, ஆண்டவனை விழுந்து விழுந்து வணங்குவது, மறுநாள் ஏதோ விரக்தியில் அல்லது எதிர்பார்ப்பு நின்ற வேறாமல் போனதும் அவனை வணங்குவதை விட்டுவிடுவது, இதெல்லாம் நிஜ பக்தியாக முடியாது என்பதே இந்த பாடல் உணர்த்தும் கருத்து. நாளை திருவெம்பாவை பாடல் நான்கில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.